மகனே, மகளே, உன் இல்லத்தில் என் கருணை நிலைத்திருக்கட்டும். குடும்பத்தில் சமாதானம், ஒற்றுமை, ஆரோக்கியம் பெருக நான் உன் இல்லத்தை ஆசீர்வதிக்கிறேன். நீ வாழும் அந்த இல்லம் வெறும் சுவர்க்கூரை மட்டுமல்ல, அது உன் சிரிப்புகளின் சாட்சி, உன் கண்ணீரின் சாட்சியும் கூட. அந்த இல்லத்தில் நீ பல உணர்வுகளை அனுபவித்திருக்கிறாய். சந்தோஷம் வந்த நாட்களும் உண்டு, புரிதல் குறைந்த நாட்களும் உண்டு. ஆனாலும் அந்த இல்லம் இன்னும் நிற்கிறது என்றால் அதுவே என் கருணையின் அடையாளம். உன் இல்லத்தில் சில நேரங்களில் அமைதி நிலைத்திருக்கலாம், சில நேரங்களில் அமைதி குலைந்திருக்கலாம், சிறிய வார்த்தைகள் பெரிய காயமாக மாறிய தருணங்கள் இருந்திருக்கலாம், புரியாத மனங்கள் ஒன்றையொன்று விலக்கிக் கொண்ட நாட்களும் இருந்திருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், அந்த இல்லத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் தீயவர்கள் அல்ல. அவர்கள் அனைவரும் தங்கள் தம் வலியுடன் வாழும் மனிதர்கள். அந்த வலியை புரிந்து கொள்ளும் கண்களை நான் உனக்கு அளிக்கிறேன். உன் இல்லத்தில் உள்ள ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் நான் அறிவேன். வெளியில் கடினமாகத் தோன்றும் மனங்களுக்குள் கூட மென்மை இருக்கிறது. பேசாமல் இருக்கும் மௌனத்திற்குள் கூட அன்பு இருக்கிறது. அந்த அன்பு வெளிப்பட நான் உன் இல்லத்தில் என் கருணையை பொழிகிறேன். இனி பேசப்படும் வார்த்தைகள் மென்மை அடையட்டும். கேட்கப்படும் சொற்கள் பொறுமையுடன் கேட்கப்படட்டும். உன் இல்லத்தில் ஒற்றுமை பெருக வேண்டும் என்று நீ மனமாற வேண்டியிருக்கிறாய். ஒவ்வொருவரும் தனித்தனியாக இழுக்கும்போது குடும்பம் சிதறுவது போல தோன்றுகிறது. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், ஒற்றுமை என்பது ஒரே மாதிரி இருப்பது அல்ல. வேறுபாடுகளை ஏற்றுக்கொள்வதே உண்மையான ஒற்றுமை. உன் இல்லத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி மனம் கொண்டவர்கள். அந்த மனங்களை இணைக்கும் பாலமாக நான் இருக்கிறேன். சில நேரங்களில் நீ உன் இல்லத்திற்குள் கூட தனிமையை உணர்ந்திருக்கலாம். பேசினாலும் புரியவில்லை என்ற உணர்வு உன்னை வாட்டியிருக்கலாம். ஆனால் அந்த தனிமையிலும் நான் உன்னுடன் இருந்தேன். உன் உள்ளம் சோர்ந்தபோது, உன் இல்லத்தை விட்டு ஓட வேண்டும் என்று நினைத்த போதும் நான் உன் மனத்தை அமைதியாக்கினேன். அதனால்தான் நீ இன்னும் நிலைத்திருக்கிறாய். உன் இல்லத்தில் ஆரோக்கியம் பெருக நான் அருள் செய்கிறேன். உடலின் வலிமை மட்டும் ஆரோக்கியம் அல்ல. மனத்தின் அமைதி, உள்ளத்தின் தெளிவு, உறவுகளில் இருக்கும் நம்பிக்கை, ஆல் இவை ஒன்றாக சேர்ந்தால்தான் முழுமையான ஆரோக்கியம். இனி உன் இல்லத்தில் கவலைகள் குறையட்டும். தேவையற்ற பயங்கள் விலகட்டும். அமைதியான உறக்கம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். உன் இல்லத்திலுள்ள முதியவர்களின் மனங்களை நான் காக்கிறேன். அவர்கள் சொல்வது சில நேரங்களில் கடினமாகத் தோன்றலாம். ஆனால் அந்தச் சொற்களுக்குள் அனுபவத்தின் சுமை இருக்கிறது. அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் பயங்களை நீ உணர கற்றுக்கொள். அந்த புரிதலே அவர்களுக்கு மருந்தாக மாறும். உன் இல்லத்தில் உள்ள இளையவர்களின் மனங்களையும் நான் காக்கிறேன். அவர்கள் வெளியில் காட்டும் தைரியத்தின் பின்னால் பல சந்தேகங்கள் இருக்கலாம். எதிர்காலம் பற்றிய அச்சங்கள் இருக்கலாம். அவர்களுக்கு உன் இல்லம் ஒரு பாதுகாப்பான இடமாக இருக்கட்டும். கேள்வி கேட்க, தவறு செய்ய, மீண்டும் எழ அனுமதி தரும் இடமாக உன் இல்லம் மாறட்டும். உன் இல்லத்தில் கணவன் மனைவி இடையே புரிதல் பெருகட்டும். சொல்லப்படாத எதிர்பார்ப்புகள் சுமையாக மாறாதிருக்கட்டும். பேசாமல் சேமித்த கோபங்கள் சுவர்களில் தங்காமல் கரையட்டும். ஒருவரை ஒருவர் குறை சொல்லாமல் ஒருவரை ஒருவர் கேட்கும் மனம் வளரட்டும். அந்த உறவின் நடுவே நான் என் கருணையை வைத்து காக்கிறேன். உன் இல்லத்தில் சிறிய விஷயங்களே பெரிய மகிழ்ச்சியாக மாறட்டும். ஒன்றாக அமர்ந்து பகிரும் நேரம் இனிமையாகட்டும். பழைய நினைவுகள் சிரிப்பை கொண்டு வரட்டும். புதிய நாட்கள் நம்பிக்கையுடன் தொடங்கட்டும். உன் இல்லத்தின் வாசலில் நிம்மதி குடியிருக்கட்டும். சில நாட்களில் உன் இல்லத்தில் பணச்சுமை போலத் தோன்றும். கவலைகள் மனதை அழுத்தியிருக்கலாம்.
தேவைகள் நிறைவேறவில்லையே என்ற எண்ணம் உன்னை வாட்டியிருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், நீ கொண்டிருப்பதே பலருக்கு கனவு. உன் இல்லத்தில் இருக்கும் ஒருவரின் சிரிப்பு, ஒருவரின் துணை, ஒருவரின் இருப்பு, ஆல் இவை அருளின் வடிவங்கள். அவற்றை நீ உணர கற்றுக்கொள். உன் இல்லத்தில் வரும் சோதனைகள் உங்களை பிரிக்க வருவதில்லை, அவை உங்களை ஒன்றிணைக்க வருவன. சோதனை வந்தபோது ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லாமல் ஒருவரை ஒருவர் பிடித்து நிற்பதே குடும்பத்தின் வலிமை. அந்த வலிமையை நான் உன் இல்லத்தில் வளர்க்கிறேன். உன் இல்லத்தில் பேசப்படாத உண்மைகள் இருந்தால் அவை மெதுவாக வெளிவரட்டும். குற்றச்சாட்டாக அல்ல, புரிதலாக வெளிவரட்டும். உண்மை பேசப்படும் இடத்தில்தான் அமைதி நிலைக்கும். அந்த உண்மையை தாங்கும் மனதை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். உன் இல்லத்தில் இனி ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கமாக இருக்கட்டும். நேற்று நடந்ததை இன்று சுமக்காதே, இன்று நடந்ததை நாளைக்கு இழுக்காதே. ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய வாய்ப்பாக பார்க்க கற்றுக்கொள். அந்த பழக்கமே உன் இல்லத்தை இலகுவாக்கும். உன் இல்லத்தில் உள்ள ஒவ்வொருவரின் உடலையும் நான் காக்கிறேன். சிறு சோர்வுகள் நீங்கட்டும், மன அழுத்தங்கள் குறையட்டும், உணவும் உறக்கமும் சீராகட்டும், ஒருவரை ஒருவர் கவனிக்கும் மனம் பெருகட்டும். அந்த கவனமே ஆரோக்கியத்தின் அடித்தளம். உன் இல்லத்தில் வரும் விருந்தினர்கள் அமைதியை உணரட்டும். உன் இல்லத்தின் உள்ளே நுழையும் போது ஒரு நிம்மதி அவர்களை தொட்டுச் செல்லட்டும். அந்த நிம்மதி வெளியில் காட்டிக்கொள்ள வேண்டியதில்லை. அது உன் இல்லத்தின் ஆவி. உன் இல்லத்தில் நீ செய்த தவறுகளுக்காக நீ உன்னை நீயே தண்டிக்க வேண்டாம். குடும்பம் என்பது தவறுகளில்லாத இடம் அல்ல, தவறுகளை மன்னித்து திருத்திக் கொள்ளும் இடம். அந்த மன்னிப்பின் சக்தியை நான் உன் இல்லத்தில் ஊற்றுகிறேன். உன் இல்லத்தில் இனி பொறாமை, சந்தேகம், பழைய கணக்குகள் மெதுவாக விலகட்டும். ஒவ்வொருவரும் தங்கள் எல்லைகளை புரிந்து கொள்ளட்டும். தேவையற்ற தலையீடுகள் குறையட்டும். அந்த மரியாதையே உறவுகளை நீண்ட நாட்கள் காக்கும். நீ உன் இல்லத்திற்காக செய்த தியாகங்களை நான் அறிவேன். சொல்லாமல் விட்ட வலிகளையும் நான் அறிவேன். அந்த தியாகங்கள் வீணாகாது. அவை ஒரு நாள் அமைதியாக உனக்கு திரும்பும். அந்த நிம்மதியே என் ஆசீர்வாதம். உன் இல்லத்தில் சிரிப்பின் சத்தம் அதிகரிக்கட்டும். கோபத்தின் சத்தம் குறையட்டும். அழுகையின் சத்தம் கூட புரிதலாக மாறட்டும். உணர்வுகளை மறைக்க வேண்டாம். அவற்றை மரியாதையுடன் பகிர கற்றுக்கொள். உன் இல்லத்தில் நான் எப்போதும் இருப்பேன். நீ என்னை நினைத்தாலோ இல்லையோ, உன் இல்லத்தின் ஒவ்வொரு மூலையிலும் என் கருணை நடமாடும். இரவில் உன் இல்லம் அமைதியாகும் போது அந்த அமைதியில் என் அருள் கலந்திருக்கும். நட மகனே, மகளே, உன் இல்லத்தை ஒரு ஆலயமாகக் காத்து நட. அங்கு சண்டை வந்தாலும் சாந்தியை மீண்டும் அழைத்து வா. அங்கு சோர்வு வந்தாலும் ஒருவருக்கொருவர் தாங்கியாக இரு. உன் இல்லத்தில் என் கருணை நிலைத்திருக்கட்டும். உன் குடும்பத்தில் சமாதானம் வேரூன்றட்டும். உன் உறவுகளில் ஒற்றுமை மலரட்டும். உன் இல்லம் முழுவதும் ஆரோக்கியமும் நிம்மதியும் பெருகட்டும். இது என் ஆசீர்வாதம். இது என் அருள். நீ வசிக்கும் அந்த இல்லம் காலம் காலமாக பல உணர்வுகளை தாங்கி நிற்கும் ஒரு உயிருள்ள இடம். சிரிப்புகள் அதன் சுவர்களில் ஒலித்திருக்கின்றன. மௌனக் கண்ணீரும் அதன் தரையில் உறைந்திருக்கிறது. அந்த எல்லாவற்றையும் நான் பார்த்திருக்கிறேன். அதனால்தான் இன்று உன் இல்லத்தை நான் என் கருணையால் சூழ்கிறேன். உன் இல்லத்தில் வாழும் ஒவ்வொருவரும் தங்களுக்கென ஒரு உலகத்தை உள்ளத்தில் சுமந்து கொண்டு நடக்கிறார்கள். ஒருவரின் கவலை மற்றொருவருக்கு புரியாமல் போகும் நேரங்கள் உண்டு.
அப்படிப்பட்ட தருணங்களில் வார்த்தைகள் கடினமாகும், மௌனம் கனமாகும். ஆனால் நினைவில் கொள், அந்த கடினத்திற்குள் கூட அன்பு ஒளிந்திருக்கிறது. அதை வெளிக்கொணர நான் உன் இல்லத்தில் என் அருளை ஊற்றுகிறேன். சில நேரங்களில் குடும்பம் என்பது போர்க்களம் போல உணரலாம். சிறு விஷயங்கள் பெரிய சண்டைகளாக மாறலாம். பழைய நினைவுகள் புதிய காயங்களைத் திறக்கலாம். அப்போது உன் உள்ளம் சோர்ந்து போகலாம். ஏன் நிம்மதி கிடைக்கவில்லை என்று நீ உன்னிடம் கேட்கலாம். அந்த கேள்வியை நான் கேட்கிறேன். அதற்கான விடையையும் நான் தருகிறேன். நிம்மதி என்பது வெளியிலிருந்து வருவது அல்ல, அது உள்ளத்தில் வளர்வது. அந்த வளர்ச்சிக்கான விதையை நான் உன் இல்லத்தில் விதைக்கிறேன். உன் இல்லத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் நான் தனித்தனியாக அருள் செய்கிறேன். பேசுபவரின் வாயில் மென்மை பிறக்கட்டும். கேட்பவரின் காதில் பொறுமை பிறக்கட்டும். குறை காணும் கண்கள் புரிதலாக மாறட்டும். தீர்ப்பு வழங்கும் மனம் கருணையாக மாறட்டும். இந்த மாற்றங்கள் ஒரே நாளில் நடக்காது. ஆனால் மெதுவாக, உறுதியாக நடக்கும். அந்த மெதுவான மாற்றமே நிலையானது. உன் இல்லத்தில் ஒற்றுமை என்பது எல்லோரும் ஒரே மாதிரி சிந்திப்பது அல்ல. ஒரே மேசையில் அமர்ந்து வேறுபட்ட மனங்களுடன் கூட அமைதியாக இருக்க கற்றுக்கொள்வதே ஒற்றுமை. அந்த பண்பை நான் உன் இல்லத்தில் வளர்க்கிறேன். இனி வேறுபாடுகள் பிரிவாக அல்ல, பலமாக மாறட்டும். உன் இல்லத்தில் கணவன் மனைவி இடையே புரிதல் பெருகட்டும். சொல்லப்படாத எதிர்பார்ப்புகள் சுமையாக மாறாமல் நேர்மையாக பகிரப்படும் துணிவை நான் அளிக்கிறேன். கோபம் எழும் தருணங்களில் மௌனம் புண்ணாக்காமல் சிந்திக்க இடமளிக்கட்டும். ஒருவரை ஒருவர் திருத்தும் போது அன்பு குறையாதிருக்கட்டும். அந்த உறவின் நடுவே என் கருணை காவலாக நிற்கும். உன் இல்லத்தில் பிள்ளைகளின் உள்ளம் பாதுகாப்பாக இருக்கட்டும். அவர்கள் கேள்வி கேட்கும்போது பயப்படாத சூழல் இருக்கட்டும். தவறு செய்தால் தள்ளப்படாமல் திருத்தப்படக் கற்றுக்கொள்ளும் இடமாக உன் இல்லம் மாறட்டும். அவர்களின் மனங்களில் விதைக்கப்படும் சொற்கள் அவர்களின் எதிர்காலமாக மாறும். ஆகவே அன்பும் நம்பிக்கையும் நிறைந்த சொற்கள் அவர்களைச் சூழட்டும். உன் இல்லத்தில் உள்ள முதியவர்களின் மனங்கள் அமைதியடையட்டும். அவர்கள் கடந்த பாதைகள் நீண்டவை. அனுபவங்களின் சுமை சில நேரங்களில் கடினமான சொற்களாக வெளிப்படலாம். அந்தச் சொற்களுக்குள் இருக்கும் அக்கறையை நீ உணர நான் உனக்கு கண்களைத் தருகிறேன். அவர்களை மதிக்கும் மனம் பெருகட்டும். அந்த மரியாதையே குடும்பத்தின் வேராக மாறும். உன் இல்லத்தில் ஆரோக்கியம் பெருக நான் அருள் செய்கிறேன். உடல் மட்டுமல்ல, மனமும் நலமாக இருக்கட்டும். தேவையற்ற கவலைகள் குறையட்டும். அச்சங்கள் மெதுவாக விலகட்டும். ஒருவரின் சோர்வை மற்றொருவர் உணரும் நுட்பம் வளரட்டும். அந்த உணர்வே பெரிய மருந்தாக மாறும். உன் இல்லத்தில் பணத்தை குறித்த கவலைகள் மனதை ஆட்கொண்ட தருணங்கள் இருந்திருக்கலாம். தேவைகள் நிறைவேறவில்லையே என்ற எண்ணம் உன்னை இரவில் விழிக்க வைத்திருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், இல்லம் செல்வத்தால் மட்டும் நிறைவடைவதில்லை. அன்பு, புரிதல், ஒருவரின் துணை, இவையே உண்மையான நிறைவு. அவற்றை நீ மதிக்கும் நாளில் உன் இல்லம் செழிக்கும். உன் இல்லத்தில் வரும் சோதனைகள் உங்களை பிரிக்க அல்ல, அவை உங்களை ஒன்றிணைக்க வருபவை. சோதனை வந்தபோது ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லாமல் ஒருவரை ஒருவர் பிடித்துக் கொள்வதே குடும்பத்தின் வலிமை. அந்த வலிமையை நான் உன் இல்லத்தில் உறுதியாக்குகிறேன். உன் இல்லத்தில் மன்னிப்பு பெருகட்டும்.
பழைய தவறுகள் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லப்படாமல் பாடங்களாக மாறட்டும். மன்னிப்பு பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய வலிமை. அந்த வலிமை உன் இல்லத்தை இலகுவாக்கும். இலகுவான இல்லத்தில்தான் நிம்மதி தங்கும். உன் இல்லத்தில் ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கமாக மாறட்டும். நேற்று நடந்த சண்டைகள் இன்றைய அன்பை மறைக்காதிருக்கட்டும். இன்றைய தவறுகள் நாளைய உறவை உடைக்காதிருக்கட்டும். ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய வாய்ப்பாக பார்க்கும் மனம் வளரட்டும். உன் இல்லத்தின் வாசலில் அமைதி குடியிருக்கட்டும். உள்ளே நுழையும் போது ஒரு நிம்மதி மனதைத் தொடட்டும். வெளியே செல்லும்போது ஒரு நம்பிக்கை உடன் வரட்டும். அந்த இல்லம் உன் வாழ்க்கையின் அடைக்கலமாகட்டும். நீ உன் இல்லத்திற்காக செய்த தியாகங்களை நான் அறிவேன். சொல்லாமல் பொறுத்த வலிகளையும் நான் அறிவேன். அந்த தியாகங்கள் வீணாகாது. அவை ஒரு நாள் அமைதியாக உனக்கு திரும்பும். அந்த நிம்மதியே என் பரிசு. உன் இல்லத்தில் சிரிப்பு அதிகரிக்கட்டும். கோபம் குறையட்டும். கண்ணீர் கூட புரிதலாக மாறட்டும். உணர்வுகளை மறைக்க வேண்டாம். மரியாதையுடன் பகிரக் கற்றுக்கொள். அந்த பகிர்வில்தான் உறவுகள் வலுப்படும். நான் உன் இல்லத்தில் எப்போதும் இருப்பேன். நீ என்னை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் உன் இல்லத்தின் ஒவ்வொரு மூலையிலும் என் கருணை நிறைந்திருக்கும். இரவில் எல்லோரும் உறங்கும்போது அந்த அமைதியில் என் ஆசீர்வாதம் உன் இல்லத்தைச் சூழும். நட மகனே, மகளே, உன் இல்லத்தை ஒரு ஆலயமாக காத்து நட. அங்கு சண்டை வந்தாலும் சாந்தியை மீண்டும் விதை. அங்கு சோர்வு வந்தாலும் ஒருவருக்கொருவர் தாங்கியாக இரு. உன் இல்லத்தில் என் கருணை நிலைத்திருக்கட்டும். உன் குடும்பத்தில் சமாதானம் வேரூன்றட்டும். உன் உறவுகளில் ஒற்றுமை மலரட்டும். உன் இல்லம் முழுவதும் ஆரோக்கியமும் நிம்மதியும் பெருகட்டும். இதுவே என் ஆசீர்வாதம். இதுவே என் அருள். மகனே, மகளே, உன் இல்லத்தில் என் கருணை நிலைத்திருக்கட்டும். குடும்பத்தில் சமாதானம், ஒற்றுமை, ஆரோக்கியம் பெருக நான் உன் இல்லத்தை என் அருளால் சூழ்கிறேன். நீ வாழும் அந்த இல்லம் உன் வாழ்க்கையின் பல காலங்களைக் கண்ட சாட்சி. அங்கே பிறந்த சிரிப்புகளும் சொல்லப்படாமல் கரைந்த கண்ணீரும் ஒரே இடத்தில் தங்கியிருக்கின்றன. அந்த எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன். அதனால்தான் இன்று உன் இல்லத்தின் மீது என் கருணையை மெதுவாகப் பொழிகிறேன். உன் இல்லத்தில் வாழும் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் தனித்தனி உலகங்களைச் சுமந்து செல்கிறார்கள். ஒருவரின் மௌனம் இன்னொருவருக்கு புரியாமல் போகலாம். ஒருவரின் கோபம் இன்னொருவருக்கு வலியாக மாறலாம். ஆனால் நினைவில் கொள், அந்த கடின வெளிப்பாடுகளுக்குள் கூட அன்பின் வேர் இருக்கிறது. அந்த வேரை உலரவிடாமல் காக்க நான் உன் இல்லத்தில் நிற்கிறேன். சில நேரங்களில் நீ உன் இல்லத்திற்குள் கூட அமைதியைத் தேடி அலைந்திருக்கலாம். வெளியில் உலகம் சோர்வை தந்தால் இல்லம் ஓய்வாக இருக்க வேண்டுமென்று நீ ஆசைப்பட்டாய். ஆனால் அதே இல்லத்தில் கூட மனம் நிம்மதியடையாத தருணங்கள் உனக்கு இருந்திருக்கலாம். அப்போது நீ உன்னை நீயே கேள்வி கேட்டிருக்கலாம், எங்கே தவறு நடந்தது என்று. அந்த கேள்விக்கு பதில் தேடுவதற்காகவே நான் இன்று உன்னிடம் பேசுகிறேன். இல்லத்தில் சமாதானம் என்பது சண்டைகளில்லாத நிலை மட்டுமல்ல.
கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அன்பு குறையாமல் இருப்பதே உண்மையான சமாதானம். அந்த சமாதானத்தை வளர்க்கும் சக்தியை நான் உன் இல்லத்தில் விதைக்கிறேன். இனி பேசப்படும் வார்த்தைகள் மெதுவாகட்டும். கேட்கப்படும் சொற்கள் பொறுமையுடன் கேட்கப்படட்டும். பதில்கள் அவசரமாக அல்ல, புரிதலுடன் வரட்டும். உன் இல்லத்தில் ஒற்றுமை மலர வேண்டும் என்று நீ பலமுறை மனதிற்குள் வேண்டியிருக்கிறாய். ஒற்றுமை என்பது எல்லோரும் ஒரே எண்ணத்தில் இருப்பது அல்ல. வேறுபட்ட எண்ணங்களுடன் கூட ஒரே கூரையின் கீழ் நிம்மதியாக வாழ்வதே ஒற்றுமை. அந்த பக்குவத்தை நான் உன் இல்லத்தில் வளர்க்கிறேன். இனி வேறுபாடுகள் சண்டையாக அல்ல, கலந்துரையாடலாக மாறட்டும். உன் இல்லத்தில் கணவன் மனைவி உறவில் நான் என் கருணையைச் சிறப்பாக நிலைநிறுத்துகிறேன். சொல்லப்படாத எதிர்பார்ப்புகள் பாரமாக மாறாமல் மெதுவாக பகிரப்படும் துணிவை அளிக்கிறேன். கோபம் எழும் நேரங்களில் வார்த்தைகள் காயப்படுத்தாமல் மௌனம் சிந்திக்க இடமளிக்கட்டும். ஒருவரின் குறையை பார்க்கும் கண்கள் ஒருவரின் நல்லதை மறக்காதிருக்கட்டும். அந்த உறவின் நடுவே நான் காவலாக நிற்கிறேன். உன் இல்லத்தில் பிள்ளைகளின் உள்ளம் பாதுகாப்பாக வளரட்டும். அவர்கள் தவறு செய்யும் போது பயமடையாமல் திருத்தம் பெறும் இடமாக உன் இல்லம் இருக்கட்டும். அவர்களின் மனங்களில் விதைக்கப்படும் சொற்கள் அவர்களின் நாளைய வாழ்க்கையாக மாறும். ஆகவே அன்பு கலந்த வார்த்தைகள், நம்பிக்கை நிறைந்த பார்வைகள் அவர்களைச் சூழட்டும். அவர்களின் சிரிப்பில் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கட்டும். உன் இல்லத்தில் உள்ள முதியவர்களின் மனங்களை நான் மென்மையாக்குகிறேன். அவர்கள் கடந்து வந்த பாதைகள் நீண்டவை. அவர்கள் சுமந்த அனுபவங்கள் கனமானவை. அந்த அனுபவங்களின் சுமை சில நேரங்களில் கடினமான சொற்களாக வெளிப்படலாம். ஆனால் அந்தச் சொற்களுக்குள் இருக்கும் அக்கறையை உணர கற்றுக்கொள். அந்த புரிதலே அவர்களின் உள்ளத்திற்கு ஆறுதலாக மாறும். உன் இல்லத்தில் ஆரோக்கியம் பெருக நான் அருள் செய்கிறேன். உடலின் வலிமை மட்டுமல்ல, மனத்தின் தெளிவும் ஆரோக்கியத்தின் ஒரு பகுதி. தேவையற்ற கவலைகள் குறையட்டும். அச்சங்கள் மெதுவாக விலகட்டும். ஒருவரின் சோர்வை மற்றொருவர் உணரும் நுட்பம் வளரட்டும். அந்த உணர்வுதான் இல்லத்தின் உண்மையான பலம். சில நாட்களில் உன் இல்லத்தில் பொருளாதார கவலைகள் மனதை அழுத்தியிருக்கலாம். தேவைகள் நிறைவேறவில்லையே என்ற எண்ணம் உறக்கத்தை கலைத்திருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், இல்லத்தின் செல்வம் அளவிட முடியாதது. ஒருவருக்கொருவர் இருக்கும் அன்பு, நம்பிக்கை, துணை இவையே உண்மையான செல்வம். அவற்றை நீ உணரத் தொடங்கும் நாளில் உன் இல்லம் நிறைவடையும். உன் இல்லத்தில் வரும் சோதனைகள் உங்களை பிரிக்க வருவதில்லை, அவை உங்களை ஒன்றிணைக்க வருபவை. சோதனை வந்தபோது ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லாமல் ஒருவரை ஒருவர் தாங்கி நிற்பதே குடும்பத்தின் வலிமை. அந்த வலிமையை நான் உன் இல்லத்தில் உறுதியாக்குகிறேன். இனி சிக்கல்கள் சுவராக அல்ல, பாலமாக மாறட்டும். உன் இல்லத்தில் மன்னிப்பு பெருகட்டும். பழைய தவறுகள் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லப்படாமல் பாடங்களாக மாறட்டும். மன்னிப்பு என்பது மறப்பது அல்ல, மனத்தை இலகுவாக்குவது. அந்த இலகுவை நான் உன் இல்லத்தில் ஊற்றுகிறேன். இலகுவான மனங்களில்தான் அமைதி நிலைக்கும். உன் இல்லத்தில் ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கமாக மாறட்டும். நேற்று நடந்த சண்டைகள் இன்றைய சிரிப்பை மறைக்காதிருக்கட்டும். இன்றைய சோர்வு நாளைய உறவை உடைக்காதிருக்கட்டும். ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய வாய்ப்பாக பார்க்கும் மனம் வளரட்டும். அந்த பழக்கமே உன் இல்லத்தை நிம்மதியாக்கும். உன் இல்லத்தின் வாசலில் அமைதி குடியிருக்கட்டும். உள்ளே நுழையும் போது மனம் சாந்தியடையட்டும். வெளியே செல்லும் போது நம்பிக்கையுடன் வரட்டும். உன் இல்லம் உன் வாழ்க்கையின் அடைக்கலமாக, உன் மனத்தின் ஓய்விடமாக இருக்கட்டும்.
நீ உன் இல்லத்திற்காக செய்த தியாகங்களை நான் அறிவேன். சொல்லாமல் பொறுத்த வலிகளையும் நான் அறிவேன். அந்த தியாகங்கள் வீணாகாது. அவை காலத்தின் ஓட்டத்தில் அமைதியாக உனக்கு திரும்பும். அந்த அமைதியே என் அருளின் பரிசு. உன் இல்லத்தில் சிரிப்பின் சத்தம் அதிகரிக்கட்டும். கோபத்தின் சத்தம் குறையட்டும். கண்ணீர் கூட புரிதலாக மாறட்டும். உணர்வுகளை மறைக்க வேண்டாம். மரியாதையுடன் பகிர கற்றுக்கொள். அந்த பகிர்வில்தான் உறவுகள் ஆழமடையும். நான் உன் இல்லத்தில் எப்போதும் இருப்பேன். நீ என்னை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் உன் இல்லத்தின் ஒவ்வொரு மூலையிலும் என் கருணை நடமாடும். இரவில் எல்லோரும் உறங்கும் போது அந்த அமைதியில் என் ஆசீர்வாதம் உன் இல்லத்தைச் சூழ்ந்து காக்கும். நட மகனே, மகளே, உன் இல்லத்தை ஒரு ஆலயமாகக் காத்து நட. அங்கு கோபம் வந்தாலும் அன்பை மீண்டும் விதை. அங்கு சோர்வு வந்தாலும் ஒருவருக்கொருவர் ஒளியாக இரு. உன் இல்லத்தில் என் கருணை நிலைத்திருக்கட்டும். உன் குடும்பத்தில் சமாதானம் வேரூன்றட்டும். உன் உறவுகளில் ஒற்றுமை மலரட்டும். உன் இல்லம் முழுவதும் ஆரோக்கியமும் நிம்மதியும் பெருகட்டும். இதுவே என் ஆசீர்வாதம். இதுவே என் அருள். நீ வாழும் அந்த இல்லம் வெறும் தங்கும் இடமல்ல. அது உன் வாழ்க்கையின் இதயம். அங்குதான் நீ சோர்ந்தபோது தலை சாய்த்தாய், மகிழ்ந்தபோது சிரிப்பை பகிர்ந்தாய், துயருற்றபோது மௌனமாக இருந்தாய். அந்த இல்லத்தின் ஒவ்வொரு மூலையிலும் உன் உணர்வுகள் கலந்திருக்கின்றன. அதனால்தான் நான் உன் இல்லத்தை ஒரு புனித இடமாக காக்க விரும்புகிறேன். உன் இல்லத்தில் வாழும் ஒவ்வொருவரும் தங்களுக்கென ஒரு பாரத்தைச் சுமந்து கொண்டு நடக்கிறார்கள். அந்த பாரங்கள் வெளியில் தெரியாமல் இருக்கலாம். ஒருவரின் கடினமான சொற்கள் அவரின் உள்ளவலியின் வெளிப்பாடாக இருக்கலாம். ஒருவரின் மௌனம் அவரால் சொல்ல முடியாத உணர்வுகளின் அடையாளமாக இருக்கலாம். இதை நீ புரிந்து கொள்ளும் கண்களை நான் உனக்கு அளிக்கிறேன். அந்த புரிதலே குடும்பத்தின் முதல் மருந்து. சில நாட்களில் உன் இல்லம் அமைதியாக இருக்கும். சில நாட்களில் அந்த அமைதி சிதறும். சிறு விஷயங்கள் பெரிய பிரச்சனையாக மாறும். பழைய நினைவுகள் புதிய வலிகளை எழுப்பும். அப்போது உன் உள்ளம் சோர்ந்து போகலாம். ஆனால் நினைவில் கொள், அமைதி என்பது நிரந்தரமாக இருப்பது அல்ல. அது மீண்டும் மீண்டும் உருவாக்கப்படுவது. அந்த அமைதியை மீண்டும் அழைத்து வர நான் உன் இல்லத்தில் என் கருணையை நிலைநிறுத்துகிறேன். உன் இல்லத்தில் பேசப்படும் சொற்கள் இனி மென்மையாகட்டும். பேசுவதற்கு முன் சிந்திக்கும் பழக்கம் வளரட்டும். கோபத்தில் சொல்லப்படும் சொற்கள் திரும்பப் பெற முடியாதவை என்பதை உன் உள்ளம் உணரட்டும். அதனால் கோபம் எழும்போது மௌனம் பேசட்டும். மௌனம் பேசும்போது புரிதல் பிறக்கட்டும். இந்த மாற்றம் மெதுவாக வரும், ஆனால் அது நிலையானதாக இருக்கும். உன் இல்லத்தில் ஒற்றுமை பெருகட்டும். ஒற்றுமை என்பது எல்லோரும் ஒரே மாதிரி சிந்திப்பது அல்ல. ஒவ்வொருவரும் தங்களின் வேறுபாடுகளுடன் கூட ஒருவரை ஒருவர் மதித்து வாழ்வதே உண்மையான ஒற்றுமை. அந்த மதிப்பை நான் உன் இல்லத்தில் வளர்க்கிறேன். இனி வேறுபாடுகள் பிரிவை உருவாக்காமல் புரிதலை உருவாக்கட்டும். உன் இல்லத்தில் கணவன் மனைவி உறவு புனிதமாக நிலைக்கட்டும். சொல்லப்படாத எதிர்பார்ப்புகள் மனச்சுமையாக மாறாமல் நேர்மையாக பகிரப்படும் துணிவு உண்டாகட்டும். ஒருவரின் குறையை பேசும் முன் ஒருவரின் நன்மையை நினைவுகூரும் மனம் வளரட்டும். வாதங்கள் வந்தாலும் அந்த உறவின் அடித்தளம் அன்பாகவே இருக்கட்டும். அந்த உறவின் நடுவே நான் என் கருணையை பாதுகாப்பாக வைக்கிறேன். உன் இல்லத்தில் பிள்ளைகள் பயமின்றி வளரட்டும். அவர்கள் கேள்வி கேட்கும்போது அடக்கப்படாமல் புரிந்து கொள்ளப்படட்டும். தவறு செய்தால் தள்ளப்படாமல் திருத்தப்படட்டும். அவர்கள் பார்க்கும் உன் நடத்தையே அவர்களின் வாழ்க்கை பாடமாக மாறும். ஆகவே நீ காட்டும் பொறுமை, நீ பேசும் மென்மை, நீ காட்டும் அன்பு, ஆல் இவை அவர்களின் எதிர்காலத்தின் விதைகள்.
அந்த விதைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் இல்லத்திலுள்ள முதியவர்களின் மனங்களுக்கு நான் அமைதியை அளிக்கிறேன். அவர்கள் கடந்த காலத்தின் நினைவுகளுடன் வாழ்கிறார்கள். சில நினைவுகள் இனிமையாக இருக்கலாம், சில நினைவுகள் கசப்பாக இருக்கலாம். அந்த கசப்புகள் சில நேரங்களில் கடினமான சொற்களாக வெளிப்படலாம். ஆனால் அந்தச் சொற்களின் பின்னால் இருக்கும் பயத்தையும் அக்கறையையும் நீ உணர கற்றுக்கொள். அந்த உணர்வே அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். உன் இல்லத்தில் ஆரோக்கியம் பெருகட்டும். உடல் நலம் மட்டுமல்ல, மனநலமும் உறவுகளின் நலமும் சேர்ந்துதான் முழுமையான ஆரோக்கியம். தேவையற்ற கவலைகள் குறையட்டும். இரவில் உறக்கம் அமைதியாக இருக்கட்டும். காலையில் விழிக்கும் போது மனம் சாந்தியடையட்டும். ஒருவரின் சோர்வை மற்றொருவர் கவனிக்கும் பழக்கம் வளரட்டும். அந்த கவனமே குடும்பத்தின் உயிர். உன் இல்லத்தில் பொருளைச் சார்ந்த கவலைகள் உன்னை அழுத்தியிருக்கலாம். தேவைகள் நிறைவேறவில்லை என்ற எண்ணம் உன்னை கவலையடையச் செய்திருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், இல்லத்தின் உண்மையான செல்வம் அதன் உள்ளிருப்பவர்கள். ஒருவருக்கொருவர் தரும் துணை, நம்பிக்கை, அன்பு இவையே அளவிட முடியாத செல்வம். அந்த செல்வம் உன் இல்லத்தில் நிறைந்திருக்க நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் இல்லத்தில் வரும் சோதனைகள் உங்களை உடைக்க வருவதில்லை, அவை உங்களை ஒன்றிணைக்க வருபவை. சோதனை வந்தபோது ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லாமல் ஒருவரை ஒருவர் பிடித்துக்கொண்டு நிற்பதே குடும்பத்தின் உண்மையான வலிமை. அந்த வலிமையை நான் உன் இல்லத்தில் ஆழமாக வேரூன்ற செய்கிறேன். உன் இல்லத்தில் மன்னிப்பு பெருகட்டும். பழைய தவறுகள் கணக்காகச் சேமிக்கப்படாமல் பாடங்களாக மாறட்டும். மன்னிப்பு என்பது மறப்பது அல்ல, மனத்தை இலகுவாக்குவது. அந்த இலகுவே நிம்மதிக்கான கதவு. அந்த கதவை நான் உன் இல்லத்தில் திறந்து வைக்கிறேன். உன் இல்லத்தில் ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கமாக இருக்கட்டும். நேற்று நடந்த சண்டைகள் இன்றைய உறவை முடக்காதிருக்கட்டும். இன்று ஏற்பட்ட சோர்வு நாளைய நம்பிக்கையை அழிக்காதிருக்கட்டும். ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய வாய்ப்பாக பார்க்கும் மனம் வளரட்டும். அந்த மனப்பாங்கே உன் இல்லத்தை வாழ்வதற்கான இனிய இடமாக மாற்றும். உன் இல்லத்தின் வாசலில் நிம்மதி குடியிருக்கட்டும். உள்ளே நுழையும் போது மனம் இலகுவாகட்டும். வெளியே செல்லும் போது தைரியமுடன் வரட்டும். உன் இல்லம் உன் வாழ்க்கையின் அடைக்கலமாக, உன் உள்ளத்தின் ஓய்விடமாக இருக்கட்டும். நீ உன் இல்லத்திற்காக செய்த தியாகங்களை நான் அறிவேன். சொல்லாமல் பொறுத்த வலிகளையும் நான் அறிவேன். அந்த தியாகங்கள் வீணாகாது. அவை காலத்தின் ஓட்டத்தில் அமைதியாக உனக்கு திரும்பும். அந்த அமைதியே என் அருளின் பரிசு. உன் இல்லத்தில் சிரிப்பு பெருகட்டும், கோபம் குறையட்டும், கண்ணீர் கூட புரிதலாக மாறட்டும். உணர்வுகளை மறைக்க வேண்டாம், மரியாதையுடன் பகிர கற்றுக்கொள். அந்த பகிர்வில்தான் உறவுகள் ஆழமடையும், இல்லம் உயிருடன் இருக்கும். நான் உன் இல்லத்தில் எப்போதும் இருப்பேன். நீ என்னை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் உன் இல்லத்தின் ஒவ்வொரு மூலையிலும் என் கருணை நிறைந்திருக்கும். இரவில் எல்லோரும் உறங்கும்போது அந்த அமைதியில் என் ஆசீர்வாதம் உன் இல்லத்தைச் சூழ்ந்து காக்கும். நட மகனே, மகளே, உன் இல்லத்தை ஒரு ஆலயமாக காத்து நட. அங்கு கோபம் வந்தாலும் அன்பை மீண்டும் விதை. அங்கு சோர்வு வந்தாலும் ஒருவருக்கொருவர் ஒளியாக இரு. உன் இல்லத்தில் என் கருணை நிலைத்திருக்கட்டும். உன் குடும்பத்தில் சமாதானம் வேரூன்றட்டும். உன் உறவுகளில் ஒற்றுமை மலரட்டும். உன் இல்லம் முழுவதும் ஆரோக்கியமும் நிம்மதியும் பெருகட்டும். இதுவே என் ஆசீர்வாதம், இதுவே என் அருள்.